உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னு ஆசைப்படுறீங்களா? அந்த முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறீங்களா? அது செய்யறது வெற்றி அடையதா தோல்வி அடையாதான்னு கவனிக்கிறீங்களா? இல்லை நமக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா யார்ட்டையாவது உட்கார்ந்து கலந்து ஆலோசிக்கிறீங்களா? இதை செஞ்சேன், இது ஒர்க் அவுட் ஆகலை, இதை செய்யலான்னு இருக்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாவது டிஸ்கஷன் பண்ணுறீங்களா? இது எல்லாமே ஒரு டவுட்டாக தானே இருக்குது. இதுக்கெல்லாம் சேர்ந்து தான் என்னை நம்பி வருவங்களுக்காக நான் தனிநபர் ஆலோசனைகள், வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புகள், ஆன்லைன் பயிற்சி வகுப்புகள், நேரடி பயிற்சி வகுப்புகள், பரிகார பொருட்கள் மூலமாக தீர்வுகள் தந்துக்கிட்டு இருக்கேன். இந்த 2024 நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது, ஒரு முறையாவது என்னை வந்து சந்திங்க. உங்கள் வாழ்க்கையில் 100% முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரேன். அதன்படி வரக்கூடிய நிகழ்வுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிசம்பர் 31ஆம் தேதி ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையில் என்னை சந்திக்கலாம், யாகத்தில் கலந்து கொள்ளலாம், பிரசாதமாக கருங்காலி மாலையை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம். ஜனவரி 1ஆம் தேதி வெற்றி நமதேங்கிற ஒரு பவர்ஃபுல்லான 21 டேஸ் தன்னம்பிக்கை அபரீதமாக அதிகப்படுத்தக்கூடிய வெற்றி ரகசியத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று தொடங்குது. ஆடியோ வீடியோ மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக பல ரகசியங்களை கற்று தன்னம்பிக்கையோடு 2024 செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடியதை கற்றுக்கொள்ளலாம். ஜனவரி 7ஆம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் தன்னை உணரும் கலையான பணவளக்கலை பயிற்சி சிங்கப்பூரில் நடைபெறுது. ஜனவரி 21ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூர்ல நடக்குது. இது இல்லாம நீங்க இருக்கக்கூடிய ஊர்லயும் வரக்கூடிய பயிற்சிகள் நடக்க போகுது. தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் அனுப்பிவிடுகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். முன்னேறணும்னு ஆசை இருக்கிறவங்க வாங்க, முன்னேறிடலாம் நிச்சயமாக. வெல்க.